வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட டீ கடை கிச்சனில் நல்லா புசு புசுன்னு உளுந்த வடை போட்டு அதோட மணக்க மணக்க புடலங்காய் sambar செய்ய போகிறோம். ஏற்கனவே இந்த புடலங்காய் sambar எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவும் உங்கள் எல்லாருக்காகவும் இந்த அட்டகாசமான டேஸ்ட்டில் ஒரு புடலங்காய் sambar இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். இன்றைக்கி இந்த புடலங்காய் sambar பார்த்திங்கன்னா ஒரே கல்லில் 3 மாங்காய் அடித்த மாதிரி நீங்கள் sambar வடைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், காலையில் டிஃபனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், மதியம் சாதத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம sambar செய்கிறதுக்கான வேலைகளை ஆரம்பிப்போம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து sambar வடை அது செய்கிறது எப்படின்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நம்ம வந்து புடலங்காய் sambar தான் வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு புடலங்காய் இப்போ 200 கிராம் இருக்கும். நம்ம போடக்கூடிய பருப்புக்கு தக்கன நம்ம புடலங்காய் எடுத்துக்கலாம். இந்த புடலங்காய் கூடிய மட்டும் வந்து நல்லா புதுசாக இருக்கணும். புடலங்காய் ரொம்பையும் பழசு இருந்துச்சுன்னா அது வந்து காய் வந்து ரொம்ப இதாயிரும், அழுத்தமாயிரும், வேகாது. வேகிறதுக்காகவும் சாப்பிடும்போது நரிச்சு நரிச்சுன்னு இருக்கும். அதனால் நல்லா இளங்காயாக புது காயாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மேலே இருக்க அந்த வெள்ளையாக இருக்கிறத அந்த மாதிரி இழைச்சி விட்ருங்க. புடலங்காயில் ஃபுல்லாத்தையுமே அந்த வெள்ளையாக இருக்க பகுதியை இந்த மாதிரி வலிச்சு எல்லாத்தையும் எடுத்துருங்க. இந்த அளவுக்கு அந்த வெள்ளையாக இருக்கக்கூடியதை நல்லா இழைச்சி எடுத்துட்டு நம்ம வெட்டிடலாம். வெட்டிட்டு தண்ணியில் போட்டு அலசிக்கலாம். இந்த மாதிரி வெட்டி உள்ளுக்கு இருக்க அந்த விதை பகுதி எல்லாத்தையுமே நல்லா வலிச்சு எடுத்துருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் இந்த அளவுக்கு துண்டாக வெட்டினா போதும். இந்த மாதிரி துண்டு துண்டாக வெட்டினா போதும். ரொம்ப சின்ன துண்டாலாம் வெட்ட வேண்டாம், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். துண்டுகளாக வெட்டி நம்ம தண்ணியில் சேர்த்துக்குவோம். தண்ணியில் சேர்த்து நல்லா அலசிக்கங்க. பருப்பு இன்றைக்கி நான் வந்து துவரம் பருப்பு மட்டும்தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இது கூட ஒரு முக்கால் வாசி துவரம் பருப்பு, கால் வாசி பாசி பருப்பு கூட போட்டுக்கலாம். வந்து நம்ம மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு எடைன்னு பார்த்தா ஒரு 250 கிராம் அப்படி வரும். அதை நல்லா தண்ணி ஊற்றி அலசிட்டு சேர்த்துக்குவோம். பருப்பு நம்ம காய் வேக வைக்கிறதுக்கு தக்கன ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் எல்லா பருப்பையும் நான் சேர்த்துட்றேன். வெட்டி அலசி வச்சிருக்கக்கூடிய புடலங்காயை இதில் சேர்த்துருவோம்.
தக்காளி இந்த அளவுக்கு மீடியம் சைஸ் தக்காளி 3 தக்காளி நான் எல்லாத்தையுமே அலசி இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துட்றேன். சின்ன வெங்காயம் இது நல்லாயிருக்கும். நீங்கள் பெரிய வெங்காயம் இருந்தாலும் வெட்டி போட்டுக்கலாம். ஒரு வெங்காயத்தை கூட நல்லா எப்பயும் போல் கீத்து மாதிரி வெட்டி போட்டுக்கோங்க. நான் சின்ன வெங்காயமாக இருக்கிறனால இந்த மாதிரி சின்ன சின்னதாக உரிச்சிருக்கு. அதை ஒரு 20 கானம் இருக்கும், அதையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். மஞ்சப்பொடி ஒரு அரை டீஸ்பூனு, வத்தல் பொடி 2 டீஸ்பூனு, மல்லித்தூள் 3 டீஸ்பூனு, ஜீரகத்தூள் 2 டீஸ்பூனு, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள். நம்ம இன்றைக்கி sambar பொடிக்கு இதான் சேர்க்க போகிறோம். அதை உள்ளே சேர்த்துறேன். அப்படியேவும் நீங்கள் வந்து sambar பொடி இருக்குது அப்படின்னா, வீட்டில் வச்சுருக்க sambar பொடி இருக்குன்னா அதே கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூனு பெருங்காய பொடி. இப்போ நம்ம வந்து எல்லாம் போட்டாச்சு. இந்த காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் அரை லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றி அது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ நம்ம குக்கர் போட்டு மூடி போட்டாச்சு. மூடி போட்டு இதை நல்லா குழைய வச்சு வேக எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம பருப்பு காய்கறி எல்லாத்தையும் நல்லா இந்த அளவுக்கு குழைய விட்டு வேக வச்சாச்சு. இதை நம்ம அப்படியேவும் நான் இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். ஒவ்வொரு பருப்பு வந்து தண்ணி வாங்கி வேகும், ஒவ்வொரு பருப்பு வந்து தண்ணி குறைச்சி வேகும். நீங்கள் அந்த பருப்பு எடுத்துக்கக்கூடிய பருப்பை பொறுத்து நீங்கள் கூட்டி குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா பருப்பும் காய்கறியும் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நான் சுடு தண்ணி தான் ஊற்றுறேன். சுடு தண்ணி ஒரு 1 லிட்டர் வரைக்கும் உள்ளே ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான உப்பு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்புறம் நீங்கள் கூட்டி குறைச்சி சாப்பிட்டு பார்த்து கூட போட்டுக்கலாம். நல்லா அப்படியே கிண்டி விட்டுட்டு நம்ம வந்து இந்த சாம்பாரோட வந்து எப்பயுமே கொஞ்சம் ரொம்ப கெட்டியாக இல்லாமல் ரொம்பையும் தண்ணியாக இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்ம sambar வடை போடும்போது அந்த உரியும் போதும் நமக்கு கரெக்டான ஒரு sambar வடை கிடைக்கும். இப்போ நம்ம சாம்பாருக்கு தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. தாளிப்பு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டு வெந்தயம் கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் வெந்தயம், சீரகம், வத்தல், கொஞ்சம் வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா அருமையாக தாளித்து இதில் கொட்டிடலாம். நல்லா அந்த வெந்தயம் போட்டு தாளித்தோம்னா நல்லா மணமாகவும் இருக்கும். மல்லித்தழை நல்லா பொடுசாக வெட்டி அதையும் கடைசியாக சேர்த்து நம்மளோட சாம்பாரை தயார் பண்ணியாச்சு.
இப்போ நம்ம உளுந்த வடை போட போகிறோம். நம்ம உளுந்த வடை எப்படி ஊற வைக்கணும், எப்படி ஆட்டணுன்றதை நம்ம பல வீடியோவில் நிறைய இடத்துல சொல்லியாச்சு. அதனால் நம்ம இந்த வீடியோவில் நம்ம டைரெக்டாக அதே மெத்தடில் உளுந்து வந்து நான் இப்போ வந்து இந்த இதோட உளுந்தோட வந்து ஒரு மெஷர்மெண்ட் கப்பு 250 கிராம் உளுந்து எடுத்து நல்லா ஒரு 3/4 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் ஊற வச்சு அலசி நல்லா கெட்டியாக ஆட்டி எடுத்திருக்கேன். இதேமாதிரி நீங்களும் எடுத்துக்கோங்க. தேவையான உப்பு அரை டீஸ்பூனு இதில் சேர்த்துக்கிறேன். எப்பயுமே உளுந்த வடைக்கு உப்பு கொஞ்சம் தூக்கலாக போட்டுறாதீங்க. கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் தேவையானதை கணக்கு பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூனு மிளகு, ஒரு டீஸ்பூனு சீரகம், அதையும் இதில் நான் சேர்த்துட்றேன். மீடியம் சைஸு பெரிய வெங்காயம் அதை அந்த அளவுக்கு பொடுசாக வெட்டி அதையும் நான் அதில் சேர்த்துட்றேன். சின்னதாக இஞ்சி துண்டு கொஞ்சம் அந்த மாதிரி பொடுசாக வெட்டி அதையும் சேர்த்துக்கோங்க. பிடிக்கும்னா கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா குறைச்சி சேர்த்துக்கோங்க. இல்லை வேண்டாம்னாலும் நிப்பாட்டிக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகாயாக நல்லா பொடுசாக வெட்டி அதையும் உள்ளே சேர்த்துட்றேன். மல்லியில் ஒரு கொத்து நல்லா பொடுசாக வெட்டி அதையும் நல்லா உள்ளே சேர்த்துருங்க. கருவேப்பிலை கொஞ்சம் ஒரு 3 இணுக்க நல்லா உருவி உள்ளே போட்டு சேர்த்துருங்க. பெருங்காயப்பொடி ஒரு 1/4 டீஸ்பூனு, அரிசி மாவு ஒரு 2 டேபிள் ஸ்பூனு நான் இப்போ சேர்த்துருக்கேன். அடுத்து தேவைப்படும் போது மாவோட கண்டிஷனுக்கு தக்கன கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். நம்ம sambar வடைக்கு பெரும்பாலும் அதிகமாக சேர்க்க தேவையில்லை. ஏன்னா நம்ம sambar உள்ளே போட்டு ஊற தான் வைக்க போகிறோம். அதனால் நல்லா ஓரளவுக்கு குறைச்சே போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். செஞ்சாச்சு. நான் 2 டேபிள் ஸ்பூன் மட்டும்தான் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அரிசி மாவு அதிகமாக சேர்த்தோம்னா வடை வந்து ரொம்ப தின்னா இருகலாக இருக்கும், sambar உரியாது. அதனால் அந்த இனம் ஆகுறத கொஞ்சம் குறைச்சே சேர்த்துக்கணும் இதில். இப்போ இந்த அளவுக்கு பிணைஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வடை போட ஆரம்பிக்கலாம். எண்ணெயோட சூடு இப்படி போட்ட உடனே அந்த அளவுக்கு சுள்ளுன்னு வரணும். அந்த அளவுக்கு சூடு இருக்கணும். சூடு ரொம்ப கம்மியாக வச்சிடாதீங்க. இப்போ நம்ம ரெடியாக மாவு பிணைஞ்சு வச்சுருக்கோம். உங்கள் கைக்கு தக்கன எடுத்து நம்ம ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கோம் உளுந்த வடை எப்படி போடணும்னு நிறைய வீடியோவில் சொல்லிட்டோம். அதே மெத்தேடு தான் இங்கேயும் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். அப்படியே எடுத்து கொண்டு வரோம். அப்படியே எண்ணெயில் போட்டுக்கிறோம். கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக தண்ணியை தொட்டு உதறிடுங்க. உதறிட்டு அப்புறம் மறுபடியும் அப்படி எடுத்து அப்படியே போட ஆரம்பிச்சிடலாம். ஆமாம், எண்ணெய் சூடாக இருந்துச்சுன்னா போட்டோடனே இந்த அளவுக்கு நல்லா செவந்த உடனே நீங்கள் பிரட்டி விட்ருங்க. ஒரு 10 செகண்ட் 20 செகண்ட்லேயே ரெடி ஆயிரும். பிரட்டி விட்டுறலாம். இந்த மாதிரி நம்ம வச்சுருக்கக்கூடிய எல்லா மாவையும் இந்த மாதிரி வடையாக போட்டு எடுத்துக்கோங்க.
இன்னொரு விஷயம் சொல்கிறேன், உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா உடனே இப்படி வடை சுட்டுட்டு இருக்கும்போது அந்த சின்ன குழந்தைங்களுக்கு இப்படி ஒரு அரை வேக்காட்டில், இவ்வளோதான், இது அரை வேக்காடு. இந்த வேக்காட்டில் எடுத்தீங்கன்னா எடுத்துட்டு இப்படியே சின்ன குழந்தைக்கு ஊட்டினீங்கன்னா ஒவ்வொரு வடை ஒரு நாளைக்கு கொடுத்தா போதும், நல்லா உளுந்தோட சத்து முழுசாக அந்த குழந்தைக்கு கிடைக்கும். ஆனால் நம்ம எண்ணெய் வந்து நல்ல தரமான எண்ணெயில் போட்டு கொடுத்துட்டோம்னா ஒன்றுமே செய்யாது. இது மாதிரி நீங்கள் கூட குழந்தைகளுக்கு விட்டு போடும்போதே நீங்கள் ஒரு 2 வடையை எடுத்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். நீங்களுமே யாருமே சாப்பிட்லாம், வயசானால் கூட சாப்பிட்லாம். நம்மளோட அந்த உளுந்தோட சத்து நல்லா முழுமையாக நமக்கு கிடைக்கும். இப்போ நமக்கு உளுந்தோட ரெடி ஆயிடுச்சு. நம்ம எல்லாத்தையும் அரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரித்து எல்லாத்தையும் ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. இது ஒரு நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆற விட்டுட்டு அப்புறம் நம்ம சாம்பாரை அப்படியே மேலேயும் ஊற்றிக்கலாம், உள்ளே முக்கியம் எடுத்துக்கலாம். நம்ம அப்படியே சாம்பாரை நல்லா மேலேயே ஊற்றுவோம். இப்போ நம்ம வந்து நல்லா அந்த ஆறுன வடைகளை எடுத்து இந்த மாதிரி சாம்பாரில் போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். சுட சுட போட்டிங்கன்னா நல்லா sambar நல்லா உறிஞ்சிரும். உறிஞ்சிருச்சு. ஆனால் வடை வந்து இந்த அளவுக்கு இதாக இருக்காது, கொஞ்சம் இறங்கி தெரியும். அதனால் கொஞ்சம் லைட்டாக ஒரு ஆற வச்சு போட்டோம்னா அந்த போட்ட வடை அப்படியே நல்லா நல்லா ஊறி போய் உப்பி இருக்கும். அதை அப்படியே நம்ம இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு வச்சு கொஞ்சமாக நல்லா புடலங்காய் சாம்பாரை ஊற்றி ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க. அப்படி வச்சோடனே நல்லா பதியுது, நல்லா ஊறி போய் அருமையாகவும் அப்பா அதில் வச்ச உடனே அப்படியே ஏற்கனவே உளுந்த வடை நைஸானது, அதை அப்படியே சாம்பாரில் போட்டு சாப்பிடும்போது கரையுது, அருமையாக கரைஞ்சி தன்னால் உள்ளே போகுது. ஃபென்டாஸ்டிக். இதே மாதிரி நீங்களும் போட்டு சாப்பிட்டுட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம டீ கடை கிச்சனில் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.